Hello, hi, welcome back our channel. ஒரு மனுஷனுக்கு எப்படி காசு வருது, எங்கேருந்துலாம் காசு வருது, இவர் போகிற இடம்லாம் எப்படி கேமரா வருது, இந்த கருப்பு பொண்ணை பாரு எப்படியாவது ஒரு நாள் மாட்டிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிலருக்காக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு மனுஷனால், ஒரு தனி நபரால் இலவசமாக ஒரு மருத்துவமனை கட்ட முடியுமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 பெண்கள் பாலாவுடைய இந்த வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாலா KPY Bala அவர்கள் வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி நம்மளும் வந்து நம்மளை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அமுதவாணன் அப்படிங்கிற நபரை வந்து KPY big பாஸ்லலாம் வந்து பார்த்துருப்போம். அந்த அமுதவாணன் வந்து 10 வருஷத்துக்கும் மேலே பாலா அவர்களை வந்து அவங்க வீட்டில் வச்சுருக்காரு. இப்போதைக்குமே அமுதவாணன் அவர்களோட வீட்டுக்கு போனோம் அப்படின்னா கீழே வந்து அவங்க பேரண்ட்ஸ் இருப்பாங்க கிரவுண்ட் ஃப்ளோரில். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து அமுதவாணன் அவங்க ஃபேமிலி அங்கெல்லாம் இருப்பாங்க. செகண்ட் ஃப்ளோரில் வந்து பாலா அவர்கள் வந்து இப்போவும் அங்கே தான் இருந்துகிட்ருக்காரு. அவங்க 2 பேரும் ரத்த சொந்தமும் கிடையாது. அவங்க 2 பேருக்கும் வந்து யாருன்னே தெரியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு ஃபேமிலியாகவே அவங்க மாறியிருக்காங்க. அமுதவாணன் பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பமே வந்து அவரை பார்த்துக்குது. பாலா அவர்கள் வந்து +2 முடிச்சுட்டு முதல் முதல்ல சென்னைக்கு வரும்போது பல்லாவரத்தில் வந்து அமுதவாணன் அவர்கள் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி வீடு கட்டும்போது பாலா அவர்கள் வந்து அந்த கொத்தனாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது, சித்தாளுக்கு ஹெல்ப் பண்ணுறது அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்படி ஹெல்ப் பண்ணும்போது அவங்கள்ட்ட உங்களோட சம்பளம் எவ்வளோ, ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ வந்து 800 ரூபாய் சம்பாதிக்கிறோம், பையனுக்கு உடம்பு கிடம்பு சரியில்லை அப்படின்னா 1000 ரூபாய் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்களோட பேசிகிட்டு இருக்காரு. அப்படி பேசும்போது மருத்துவ செலவுக்கெல்லாம் அந்த மாதிரி செலவாகுதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு 12வது தான் காலேஜ் படிக்கிறதுக்காக 12வது முடிச்சுட்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து பேசுகிறத பார்த்துட்டு முதல்ல நீ வேலைக்கு போப்பா அப்புறம் செய்யலான்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அண்ணன் உங்களுக்குலாம் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி தரணும், ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நீ இன்னும் ஒரு 2000 3000 மாதிரி சொல்லிட்டு இருக்க, இன்னும் அந்தளவுக்கு கூட நீ சம்பாதிக்க ஆரம்பிக்கல, நீ முதல்ல படித்து வேலைக்கு போய் சம்பாதிப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் கேபிஒய்க்கும் போகலை, எந்த ஒரு இன்கமும் இல்லை, அவர் வந்து படிக்க தான் போயிருக்காரு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயே வந்து நான் இதெல்லாம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொன்னதோட மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அதுக்கப்புறம் வேலைக்கு போய் படிக்க நல்லா இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கேபிஒய்க்கு போனதுக்கப்புறம் நல்லா இருக்காரு. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சம்பாதிக்கிற பணத்தில் 10% மொத்தம் அவங்க பேரண்ட்ஸ் கொடுத்துட்டு மிச்சம் 90% வரைக்குமே என்ன பண்ணிட்டுருக்காருன்னா மற்றவங்களுக்காக தான் கொடுத்துட்ருக்காரு. இப்படி ஹெல்ப் பண்ணும்போது அமுதவாணன் அவர்களோட மனைவி வந்து ஒரு 6 வருஷமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹெல்ப் பண்ணுறது நல்ல விஷயந்தான், ஆனால் உனக்குன்னு ஒரு இடத்த வாங்கிக்கோ, உனக்குன்னு ஒரு வீடு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட காசு கொடு, நான் சீட்டு பணம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 வருஷத்துக்கு சீட்டு பணம் போட்டு அதை எடுத்து நீ வந்து ஒரு சின்னதாக உனக்கு ஒரு இடம் வாங்கிக்கோ. அண்ணன்லாம் வந்து இப்போ இடம் வாங்கி ஒரு வீடு கட்டிட்டாரு. அப்புறம் ஒரு அரை கிரவுண்டில் இடம் வாங்கி போட்டிருக்காரு. அதில் வந்து கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு அந்த இடத்த விட்டுட்டு அதில் ஒரு வாடகை வரும் இல்லைங்களா, அதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு 6 வருஷமாக சீட்டு காசு போடுறாரு. 6 வருஷமாக சீட்டு காசு போட்டு வந்த அமௌண்ட்டை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடம் வாங்குறாங்க. அதுவும் அமுதவாணன் இடம் வாங்கியிருக்காரு இல்லைங்களா, அரை கிரவுண்டு, அதுக்கு பக்கத்துலேயே வருது. சரி இது எப்படியாவது தம்பிக்கு வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டு பணத்தை வச்சு அந்த இடத்த வாங்கிடுறாங்க. இந்த அரை கிரவுண்டு இடம் வாங்கியாச்சு, இதில் நீ வீடு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து பாலா அவர்கள் வந்து அமுதவாணன்ட்ட சொல்கிறாரு, அண்ணா கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க அண்ணா, நான் அந்த அரை கிரவுண்டு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலான் இருக்கேண்ணா, ஒரு கிளினிக் மாதிரி சின்னதாக கட்டிடலான் இருக்கேண்ணா. நீங்கள் வந்து என்னது எனக்கு வந்து இது ரொம்ப நாள் ஆசைண்ணா, நான் முன்னாடியிலேருந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்ல, அதனால வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக கிளினிக் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி போய் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் சரி அண்ணன்கிட்ட சொல்லியாச்சு, போய் அக்கா கிட்ட சொல்லணுமே, அவங்க வந்து பத்திரகாளி ஆகிடுவாங்களே, ஏன்னா ஏற்கனவே நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டே போய் இந்த மாதிரி நான் அந்த அரை கிரவுண்டில் ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் வைக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அமுதவாணன் அவங்க ஒய்ஃப்கிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நீ கட்டிக்கோ பாலா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அரை கிரவுண்டில் நீ எப்படி கிளினிக் கட்டுவ, அண்ணனோட அரை கிரவுண்ட்லையும் சேர்த்து எடுத்துக்கோ, ரெண்டுத்துலேயும் சேர்த்து நீ கிளினிக் கட்டு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவர் ஒரு பேச்சுலராக இருந்து அப்பா அம்மாவுக்கு கொடுக்கறத விட மற்றவங்களுக்கு, அதாவது நிறைய பேருக்கு வந்து உதவுறதுக்கு அதை ஹெல்ப் பண்ணுறாரு, நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. ஆனால் இவங்க வந்து ஒரு ஃபேமிலியாக இருந்தும் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது ஸோ கிரேட்ங்க. ஒரு ஃபேமிலி மேனாக இருந்துட்டு அவங்க ஒய்ஃப், அவருக்கு குழந்தைங்க எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருந்தும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்படி ஹெல்ப் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அந்த ஒரு கிரவுண்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பகுதியில் இருக்க மக்கள்கிட்ட வந்து பேசி 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வந்து ஒரு ரூபா கூட காசு வாங்காமல் நம்ம இந்த ஹாஸ்பிட்டலில் கட்டி முடிச்சிடும் அப்படின்னு சொல்லி பேசி கட்டி முடிச்சிருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலை. இதில் வந்து பர்மிஷன்லாம் வாங்கணும், முதல்ல கட்டி முடிப்போம், அதுக்கப்புறம் பர்மிஷன் வாங்கணும்னு இன்றைக்கி கட்டி முடிச்சிருக்காங்க. இவர் கட்டி முடிச்சதுக்கப்புறம் 90% வந்து இப்படி பரவாயில்ல ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் ஒரு 10% பேர் மட்டும் எப்படி இவனாலாம் இதெல்லாம் பண்ண முடியுது, எங்கேருந்து இவனுக்கு காசு வருது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த 6 வருஷமாக அவர் வந்து ஷோ பண்ணுறது, இன்ஸ்டாகிராமில் ஷோ பண்ணுறது, ப்ரொமோஷன் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 வருஷமாக வந்து அவர் அலைஞ்சிட்டே தான் இருந்திருக்காரு. எப்படியாவது இதை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு வந்த காசு தான் இது.
ஒரு வீடு கட்டணும்னு நினச்ச காசு தான், ஆனால் அதை வச்சு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி கட்டி முடிச்சிட்டாரு. 10% பேர் மட்டும் எப்படி உனக்கு இவ்வளோ காசு வந்துச்சு, இவனுக்கு கருப்பு பணம், இதெல்லாம் வந்து கருப்பு பணமா, இவன் யாரோட பினாமி இவன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்க. போகிறானெல்லாம் எப்படி கேமராவோட போகிறான், இந்த கருப்பு பணம்லாம் எப்படியாவது வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணாலே நமக்கு வந்து கோவம் வரும். இவர் வந்து இவ்வளோ நல்லது பண்ணிவிட்டு இவரை வந்து இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம கண் முன்னே தெரியுது வந்து அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு. இது நம்மளை திட்டுற மாதிரி இருக்குங்க அவங்க பண்ணுறதெல்லாம். ஏன் அப்படின்னா இவ்வளோ பண்ணிகிட்ருக்கான் ஒரு பையன், அதுவும் ஒரு தனி மனிதனாக நின்று இவ்வளோ ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான், இந்த பையனை போய் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு கஷ்டமாக இருக்குது. இதை பார்க்கும்போது அன்னை தெரசா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையை ஏந்தி போய் எல்லார்கிட்டையும் வந்து கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நிறைய பேர் காசு கொடுத்தாலும் ஒரே ஒரு நபர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா கையில் வந்து நல்லா காரி துப்பிட்டாரு. துப்பிட்டாரு. அது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அன்னை தெரசான்னு, என் முகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு காரி துப்புன்னு போல இருக்க துப்பிட்டீங்க, என் குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கையேந்துறாங்க. இது வந்து செம்மங்க. நம்மலாம் அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்க முடியாது. அப்படி வந்து தான் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, தான் குழந்தைங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போதும் அவங்க மேலேயுமே வந்து கிரிட்டிசைஸ் நிறைய இன்றைக்கி பார்த்தோன்னா வந்து அன்னை தெரசா ஸ்கேம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது உதவி பண்ணுறவங்களையும் வந்து என்ன பண்ணுறாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரியே பாலா அவர்களுடைய உருட்டு, பாலா அவர்களோட ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோஸ் போடுறாங்க. அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அன்னை தெரசா, கேப்டன் மாதிரியான ஆட்களை வந்து அவர் வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இவ்வளோ ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து கோடியில் ஒரு நபர் தான் சொல்லுவாங்க. நார்மலாகவே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 வீடியோ பண்ணுறாங்க அப்படின்னா, 4 ஷோ பண்ணுறாங்க, ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க அப்படின்னாலே என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு கார் ஒன்று எடுத்துருவாங்க, இஎம்ஐலையாவது ஒரு கார் எடுத்துருவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஆடி கார்லலாம் வாங்கி ஈவெண்ட்ஸ்க்கெலாம் போகும்போது போகணும் அப்படின்னா போனால் ஒரு பேமெண்ட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கலாம், அதுக்காகவே கார் வாங்குவாங்க. ஆடி காரு, BMW car இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் இஎம்ஐயில் வாங்குறவங்களாம் இருக்காங்க. அது வந்து தப்பு கிடையாது, அது அவங்களோட ப்ரொஃபஷனலுக்காக அவங்க வாங்கி தான் ஆகணும். நினச்சிருந்தா வந்து கார்லாம் எப்போவோ வாங்கியிருக்கலாம். ஆனால் வந்து நான் கார் வாங்க மாட்டேன், 10 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குற வரைக்கும் நான் கார் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிக்கோளோடு இருக்கார். இப்போதைக்கு ஆல்டோ கார்னு ஒரு கார் வச்சுருக்காரு, சின்ன கார் தான் அவர் வச்சுருக்காரு. அதை வச்சு தான் அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் போயிட்டுருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி வரைக்கும் 4 ஆம்புலன்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு.
வரைக்கும் வந்து ஒரு 4 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து 8 லட்சம் வரைக்கும் வரப்படுது அப்படின்னு சொல்லுது. அது மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி 4 வாங்கி விட்டாரு. இன்னும் 6 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குற வரைக்கும் நான் வந்து எனக்கு நல்ல கார் வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கி வரைக்குமே அவர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கார். இந்த காசை வந்து அவங்க அம்மா அப்பாட்டே கொடுக்கலாம். ஆனால் அவங்க அம்மா அப்பாட்டே கொடுக்காம இல்லை, இப்போ ஒரு 10% மட்டும்தான் அவங்க அம்மா அப்பாவுக்கு கொடுத்துட்ருக்காரு. அவங்க அப்பா அம்மாவுக்கும் கொடுக்காம இல்லை. இருந்தாலும் ஊரில் அவங்க அம்மாட்ட காசை கொடுத்து நீ லேண்டை ஊரில் வாங்கி போடுங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் அவர் அப்படி சொல்லல. கல்யாண மண்டபம் கட்டலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணலாம், இன்கம்க்கு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஆனாலும் அவர் வந்து இது மாதிரி எதுவுமே பண்ணலை. அவங்க அப்பா வந்து இன்னமும் வந்து வேலைக்கு பெட்ரோல் பங்கு போயிட்டுருக்காரு. அவங்க அப்பா பேர் ஜெகநாதன், அவங்க அம்மா பூங்குழலி. காரைக்கால் பெட்ரோல் பங்கில் ஒர்க் பண்ணுறாரு அவங்க அப்பா. அம்மா வந்து ஹோம் மேக்கர், அப்பப்போ டெய்லராகவும் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்க அப்பா வந்து நான் இருக்கிற வரைக்கும் உழைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னை வரைக்கும் அவர் உழைச்சிட்ருக்காரு. 10% தான் வந்து அவங்க அப்பா அம்மா கொடுத்துட்ருக்காரு. மித்தது எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இது மாதிரி எஸ்கே சூர்யா அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்குதுங்க. வாலி படம் பண்ணுறாரு. வாலி படம் பண்ணும்போது உனக்கு வந்து அஜித் அவர்கள் இவ்வளோ சம்பளம் கொடுத்துட்டாங்க, உனக்கு அடுத்த படம்லாம் கிடைக்குமான்னு தெரில, இந்த 2 லட்ச ரூபாய் பத்திரமா வச்சுக்கோ செலவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்த உடனே அந்த வாலி படம் ஓடில, அதுக்கப்புறம் தான் ஓடிச்சு. அப்படி இருக்கும்போது இந்த எஸ்கே சூர்யா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த 2 லட்ச ரூபாய் பணத்தையும் எடுத்துகிட்டு போய் வேளாங்கண்ணிக்கு, சென்னையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு நடந்தே போகிறாருங்க. அந்த வேளாங்கண்ணி கோயிலில் 2 லட்ச ரூபாய் பணத்தையும் அப்படியே போட்டுறாருங்க உண்டியலில். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இறைவன் தான் எனக்கு இந்த காசை கொடுத்தாரு, ஸோ நான் இறைவனுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை போட்டுறாருங்க. நார்மலாக சர்ச்சு, மசூதி, கோயில்கள்லாம் போகிற காசுகள் பார்த்தோம் அப்படின்னா யாருக்காவது ஹெல்ப்பு தான் பண்ண போகுது. அது மாதிரி அது ஹெல்ப்பாக போட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டாருங்க. அப்படி உண்டியலில் போட்டார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா, என்னப்பா இருக்கிற 2 லட்ச ரூபாய் உனக்கு செலவுக்கு வச்சுக்க சொன்னால் நீ கொண்டு போய் இப்படி போகிற அப்படின்னு சொல்லி அன்றைக்குமே ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து இன்றைக்கி அவர் பல கோடி சம்பாதிச்சுட்டு தான் இருக்காரு, பல லட்சங்கள் வரைக்கும் சம்பாதிச்சுட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி பாலா அவர்கள் வந்து காந்தி கண்ணாடின்னு படம் பண்ணியிருக்காரு. அது வந்து இன்றைக்கி தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அவருக்கு அதுக்கு ஒரு சம்பளம் வாங்கியிருப்பாரு இல்லைங்களா, அதை என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த முதுகுத்தண்டு பிரச்சனை இருந்திருக்கும்ல, அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு வந்து முதுகுத்தண்டு பிரச்சனை இருந்திருக்கு. அதுக்கு பாலாவோட ஃபேன்ஸ் வந்து, அண்ணா நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி நாங்களும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒரு குழந்தைக்கு முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்குது, அதை நாங்கள்லாம் சேர்ந்து சரி பண்ணுறோன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாலாவோட ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து சரி பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து அந்த குழந்தைக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டோன்னே, உங்களால் தான் வந்து அந்த குழந்தைக்கு எங்களால் சரி பண்ண முடிஞ்சது, உங்களை பார்த்து உங்களோட ஃபேன்ஸ் தான் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த குழந்தைய மட்டும் நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வில்லேஜ் வந்து விழுப்புரத்தில் ஆயத்தூருங்கிற இடத்துல இருக்குது. அந்த மாதிரி அது ஒரு வில்லேஜ் அது. ஸோ அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த வீடை பார்க்குறாரு. அந்த வீட்டில் வந்து பாம்பு அந்த இதெல்லாம் உள்ளே வர மாதிரி ரொம்ப டேமேஜாக இருக்குது. இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த வீடு வந்து பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட பாட்டி, அந்த குழந்தை எல்லாருமே வந்து பாலா உன்னால முடிஞ்சால் எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது நான் கண்டிப்பாக கட்டித்தரேன்னு ப்ராமிஸும் பண்ணி கொடுத்துட்டு இன்றைக்கி இந்த காந்தி கண்ணாடி படத்துக்கு வாங்கின அமௌண்ட்டை பணத்தை வச்சு இன்றைக்கி அந்த கிராமத்தில் 2 பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. நாங்கள் வந்து அவ்வளோ கொசுக்கடியில அப்படி இருந்தோம், இன்றைக்கி நாங்கள் ஃபேன் போட்டு தூங்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பாலா தம்பி தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப்ங்க. நான் இன்றைக்கி படம் பண்ணிகிட்ருக்கேன், ஷோஸ் பண்ணிகிட்ருக்கேன், வந்து இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். இது எதுவுமே இல்லைன்னா கூட நான் ஸ்விக்கி ஓட்டியாவது நான் வந்து என்னோடய ஹெல்ப் பண்ணுறதை நிறுத்த மாட்டேன், நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து வேறு லெவலுங்க. கேபிஒயில் 1 2 3 போனார் இல்லைங்களா, அது வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு அங்கே போயிட்டு டெய்லி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு ஒரு 3.5 வருஷமாக அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி கேபிஒய் 5 6ல் வந்திருக்காரு. 6ல் வந்து டைட்டில் வின்னராக இருக்காருங்க. அப்படி டைட்டில் வின்னர் ஆகும்போது எலிமினேட்லாம் செய்யப்பட்டிருக்காரு. விஜய் பிரியங்கா இருக்காங்கல்ல, பையன் மேலே என்ன தப்பு, இந்த பையன் நல்லா தான் பண்ணியிருக்காப்புல, இந்த பையனை வந்து எலிமினேட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் பிரியங்கா வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது விஜய் பிரியங்காவை பற்றி நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் டிவியில் இருக்கவங்களுக்கு தெரியும், அவங்க நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விஜய் மணிமேகலை எடுத்துட்டோம் அப்படின்னா விஜய் இதில் எப்படி அவங்க ஹெல்ப் பண்ணாங்களோ, பிரியங்கா எப்படி ஹெல்ப் பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்க வந்து ஈவெண்ட்ஸில் ஹெல்ப் பண்ணுவாங்க. வந்து குக்கு வித் கோமாளி அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. அப்போ வந்து விஜய் மணிமேகலை வந்து புகழுக்கு வந்து ஃபைட் பண்ணி ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி பாலாவுக்கு ஃபைட் பண்ணி சான்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவெண்ட் கோஆர்டினேட்டரே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இந்த பாலாவோட காந்தி கண்ணாடி படத்தை வந்து ஹோஸ்ட் பண்ணுறேன், நான் ஹோஸ்ட் பண்ணுறேன், ஆனால் ப்ரொடியூசரோ பாலாவோ யார் காசு கொடுத்தாலும் நான் இந்த ஷோ பண்ண மாட்டேன், காசு வாங்கிட்டு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. விஜய் மணிமேகலை, விஜய் பிரியங்கா இவங்க 2 பேருக்குள்ளே நிறைய இருந்தாலும் கருத்து மாறுபாடு இருந்தாலும் பாலா அப்படின்னு வரும்போது 2 பேருமே வந்து பாலா நல்லா இருக்கணும், பாலா நல்லா சிறப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி தான் 2 பேருமே நினைப்பாங்க. இப்படி பாலா அவங்கள்ட்ட வந்து எப்படி உங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு, வர காசு எல்லாத்தையுமே வந்து ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு கேட்கும்போது, நான் அப்பப்போ வர காசை மற்றவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன், 3000 ரூபாய் வாங்கின காலத்துலேயே 2000 ரூபாய் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற போதை எப்படி வர ஆரம்பிச்சது அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஒரு பொண்ணு பாப்கட் பண்ணியிருந்தது. அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் பாப்கட் பண்ணியிருந்தது. அப்படி பாப்கட் பண்ணியிருக்க சூழ்நிலையில் என்னை எப்படியாவது படிக்க மட்டும் வச்சுருங்கண்ணா, நான் வந்து என்னோடய ஃபேமிலியை காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் படிக்க வச்சிருக்காரு. படிக்க வச்ச உடனே இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு அந்த பொண்ணு இன்றைக்கி ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு போதை ஆயிடுச்சு. இந்த டைமில் இன்னொரு பொண்ணு வந்துருச்சு. அந்த பொண்ணு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, எனக்கு ஃபீஸ் வந்து இவ்வளோக்கு ஆகுது அப்படின்னு சொன்னோடனே பார்த்துக்கலாம் நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த பொண்ணு வாழ்க்கையும் நல்லாயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது. யாருன்னே தெரியாது, அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்போது அவங்களோட அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய படங்கள் பண்ணி இன்னும் வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சு நிறைய படங்கள் மூலயமா வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சு ஒரு வாழும் கேப்டன் அப்படிங்கிற பேர் வந்து வாங்கலாம் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இது எல்லாருக்குமே கிடைச்சிடாது. ஹேண்ட்ஸ் ஆஃப் KPY Bala அவர்களுக்கு. உங்களோட கருத்து என்ன? இன்றைக்கி படம் ரிலீஸ் யார் யார் பார்க்க போகிறீங்க? Thank you for வாட்சிங் my channel. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.